கருணாநிதி ஆத்திச்சூடி இங்கே அக்கிரமம் செய்ய விரும்பு, ஆட்டைய போடு, இயல்வது சுருட்டல், ஈவது லஞ்சம், உணவுக்கு பின் உண்ணாவிரதம் இரு, ஊதுவது ஒத்து, எப்படியும் பணம் சேர், ஏமாற்றி பிழை, ஐயையோ என்று கத்த கற்றுக்கொள், ஒருவனும் வாழ விடாது, ஓதுவது பொய், அவியம் பேசிவிடு என்று இந்த அவையின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன். நன்றி.
இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
சார், இந்த அப்பா ஆப் அப்படின்னு சொல்லி
அது அப்பா இல்லைன்னா அப்பத்தா. ஏன்னா அது கரெக்டா பாருங்கன்னா அது அப்பான்னு வராது. நீங்க கரெக்டா அதை போட்டீங்கன்னா அது அப்பத்தான் வரும். அது வரக்கூடாதுங்கிறதுக்காக பாதி தமிழ் பாதி ஆங்கிலத்துல போட்டு அது அப்பா ஆப்னு மாத்திட்டாங்க.
இவர் அப்பான்னு கூப்பிட்டா என்ன, அண்ணான்னு கூப்பிட்டா என்ன, தலைவரன்னு கூப்பிட்டா என்ன?
இந்த அப்பா என்ற உறவு மாறாது.
நீங்களும் அப்பா தான் கூப்பிடுவீங்க?
ஆமா, நான் அப்பா டாடியும் கூப்பிடணும், டாடியும் டாடியும் கூப்பிடணும்.
அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டி இருக்குன்னு சொல்லுவேன்.
அவங்க என்ன பண்றாங்கன்றதே தெரிய மாட்டேன் ஃபர்ஸ்ட். அப்புறம் எப்படி நாங்க அப்பான்னு கூப்பிடுவோம்?
நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்து.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு என்று இந்த சட்டம் ஒழுங்கு ஒரு மோசமான நிலையில நடந்து கொண்டிருக்கிறது.
திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ். நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். முப்பது வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்தில் கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும். பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மேம்படுத்தப்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்படாது.
அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கா இருபத்தி நான்கா
இருபத்தி நான்கா
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில்
இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு. இவருக்கு என்னங்க தொழிலு? அரசியல்வாதி தான்.
நிச்சயமா வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
சார், மக்கள் மத்தியில எப்படி இருக்கு சார்? மக்கள் மத்தியில திமுக ஆட்சி மேல மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்?
தம்பி, ஆண்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க, பெண்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
எதுவும் பிரச்சனை இல்லைங்க ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
எங்க இருந்து உங்களுக்கு குடிநீர் கிடைக்குது?
இங்க பூமியில இருந்து தான்.
Bye bye Stalin.